தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். இதுவரை நீ எப்படி இருந்தாய் என்பதை விட இனிமேல் நீ எப்படி இருக்கப் போகிறாய் என்ன சொல்றோம் அப்படின்னு பாக்குறீங்களா? நம்ம இத்தனை நாள் வந்து ஏதோ ஒரு கஷ்டத்துல இருப்போம், கோவப்பட்டு கொண்டு இருப்போம், குணங்கள்ல வந்து நிறைய ஒரு எதிர்மறையான விஷயங்கள் இருக்கும், எண்ணங்கள் மாறுபட்டு இருக்கும், யாரை பார்த்தாவது குறை குறை சொல்லி கொண்டு இருப்போம், குற்றம் கண்டுபிடித்து கொண்டோம். பத்ரிஜி சொல்ற மாதிரி நோ ஜட்ஜ்மெண்ட் இல்லாம யாரை பார்த்தாலும் இவங்க அப்படித்தான் அப்படிதான் ஏதோ ஒரு இது இருக்கும். நம்ம வந்து மற்றவர்கள் வாழ்க்கையை தலையிட்டு கொண்டு நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் நீ தியான சாதனை செய்த பிறகு இது அதுக்கப்புறம் எப்படி இருக்க போறோம்? ஏ ஏன் நமக்கு தியானம் கிடைச்சது? நம்ம நம்மை நாம் முன்னேற்றிக் கொள்வதற்காக, ஞானத்தை வளர்த்து கொள்வதற்காக. அதில் நாம் அதை பத்தியே கவலைப்பட வேண்டாம், முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போன விஷயங்கள். நீ எப்படியோ இருந்த இருந்துட்டு போ, அப்போ வந்து ஞானம் இல்லை உனக்கு, அறியாமையால் இருந்த. நீ இப்பொழுது இதற்கப்புறம் இதற்கு பிறகு நீ எப்படி இருக்க போகிறாய் அப்படின்றதுதான் முக்கியம். ஏனால் நமக்கு ஒரு நல்ல வழி இறை சக்தி நமக்கு காட்டி விட்டது. நம்முடைய பத்ரிஜி வந்து நமக்கு ஒரு தியானத்தை நமக்கு எல்லாமே வழிகாட்டி விட்டார். நீ இதை செஞ்சா நீ முன்னேறலாம், உனக்கான வளர்ச்சி, உன் ஆன்மாவிற்கான வளர்ச்சி அப்படின்று நமக்கு வழி காட்டிட்டார். இதற்கப்புறம் எப்படி இருக்க போகிறார் இது உன் கையில இருக்கு, எல்லாமே வந்து நம்ம கிட்ட இருக்கு. நம்ம எப்படி மாற போறோமா, இல்லைன்னா பழையபடியே இருக்க போகிறோமா? நாம் நம் ஞானத்தை வளர்த்து கொண்டு நம் ஆன்ம வளர்ச்சியை நாம் வளர்ச்சி அடைய செய்ய போகிறோமா, இல்லைன்னா பழையபடி இருக்க போகிறோமா? நம்ம கிட்ட இருக்கு. இப்ப நம்ம எப்படி இருக்க வேண்டும், நம்மளுடைய முன்னேற்றத்திற்காக நாம் என்னென்ன செய்ய வேண்டும், நாம் முன்ன பேச முன்னாடி இருந்த வாழ்க்கையில் நடந்த விஷயங்களிலிருந்து பாடத்தை கற்றுக்கொண்டு நல்லவற்றை எடுத்துக்கொள்ளலாம். பிறகு தேவையில்லாத விஷயங்கள் இருந்தா சரி முடிஞ்சு போச்சு, ஏதோ அறியாமையிலால பண்ணேன் அப்படின்னு சொல்ல அதை தூக்கி போட்டுட்டு புதிதாக ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம். ஞான வாழ்க்கை, தியான வாழ்க்கை கண்டிப்பாக இது வந்து என்னாகும், மேலும் மேலும் நம்முடைய வளர்ச்சியை பெருக்கிக் கொள்ளலாம். அந்த வளர்ச்சி என்பது கண்டிப்பாக தேவை. எல்லாவற்றிலுமே ஞான நம்மளுடைய ஒரு புத்தகங்கள் வாசிக்கலாம். அந்த புத்தகங்கள் மூலியமாக நிறைய விஷயங்கள் இருக்கும், அதை தெரிந்து கொள்ளலாம். நிறைய ஸ்பீச்சஸ், நம்முடைய நிறைய சத்சங்கங்கள் நம்ம கேட்கலாம். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ஞானம் இருக்கிறது. அந்த ஞானத்தை நாம் பெருக்கிக் கொண்டே போக வேண்டும். நிறைய கற்றுக்கொள்ளலாம். எவ்வளவு விஷயம் இருக்குல்ல, கற்றுக்கொள்வது எவ்வளவோ இருக்கு, அதுலேருந்து கற்றுக்கொள்ளலாம். தேவையில்லாமல் பேசுவதை தவிர்க்கலாம். முதலில் மௌனம் இருக்க பழகலாம். இது எல்லாமே கேட்கலாம். நாம் வந்து செய்து கொண்டிருந்தோமானால் நாம் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க முடியும். ஆன்ம வளர்ச்சி என்பது கண்டிப்பாக தேவை. ஆன்மாவின் வளர்ச்சி, ஆன்மாவிற்கு நாம் கொடுக்கும் உணவு என்னன்னு கேட்டால் தியானம் மட்டும்தான். தியானத்தினால் மட்டும்தான் ஞானம். மறுபடியும் மறுபடியும் நாம் சொல்வது தியானத்தினால் ஞானம் மட்டும்தான். ஆரோக்கியமாக வாழ்வோம், சந்தோஷமாக வாழ்வோம். வரப்போகிற வாழ்க்கை நல்ல முறையில், நம்முடைய வாழ்க்கை நம் கையில் என்று அதை தேர்ந்தெடுத்து ஒரு அறிவுபூர்வமான ஒரு வாழ்க்கை நம் நம்மளால் வாழ முடியும். அந்த ஞானத்தை கொடுப்பது தியானம் மட்டும்தான். நன்றி.